ஹாய், வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் இந்த டம்பு கேன்ங்கிற செடி தான். இது ஏற்கனவே நாற்பது நாளைக்கு முன்னாடி ரெண்டு கட்டிங்ஸ் மட்டும் தான் எடுத்துக்கொண்டு வச்சேன். ஒரு தெர்மாக்கோல் பாக்ஸில் வச்சுருந்தேன். அது உடஞ்சி போச்சு அப்படிங்கிறதுனால அதை ரெண்டையுமே எடுத்து இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டிருந்தேன். சூப்பராக தழைஞ்சிருக்கு. இது தழைஞ்சு வர்றதுக்கு நாற்பது நாள் ஆயிருக்கு.
அது என்ன ஏன் ஞாபகமா?
வெறும் கொக்கோபீட்டில் மட்டும்தான் வச்சுருந்தேன். இது ஃபுல்லாகவே வேறு ஆயிடுச்சு. இனி மாற்றிடலாம் அப்படிங்கிறக்காண்டி எடுத்தேன். எடுத்துக்கும் போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ரொம்ப அதிகமாக இருந்தது. ரெண்டு பக்கமுமே அந்த அந்த கிழங்கோட ரெண்டு பக்கமுமே வேறு அதிகமாக இருந்தது. ஸோ அதனால் இந்த தொட்டிக்குள்ளே இவ்வளோ பெரிய கிழங்கு போகாது அப்படிங்கிறக்காண்டி எந்த தண்டு போகாது, அதனால் ரெண்டாக கட் பண்ணிட்டேன். ஒரு பாதி நல்லா வேரோடு இருந்ததை, இலையோட தண்டு முளைச்சிருந்ததை நான் இதை அப்படியே மாற்றிட்டேன். இன்னொன்று அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா வேறு இருக்கிறதுனால புதுசாக தழுக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை அப்படியே அந்த இதுலேயே வச்சு விட்டுட்டேன்.
லைட்டு.
இப்போ ரெண்டு தொட்டியில் வந்து பாட் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ரெண்டு தொட்டிலையும் ரெண்டு செடியும் எடுத்து வைக்க போகிறேன். இந்த மாதிரி செடிகள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்க இந்த செடியை, அதாவது இது ஸ்ட்ரைட்டாக வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து அதை கட் பண்ணி கட் பண்ணி நட்டும்போது செடி எப்போயுமே பங்கியாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அந்த கட் கட்டிங்ஸ்லேயே சூப்பராக தழைஞ்சி வரும். செடி வாங்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த இலைகள் மேலே போக போக கீழே வந்து தண்டு வந்து பிளாங்காக இருக்கும். அதை நம்ம கட் பண்ணி நம்ம நட்டு வச்சாலே சூப்பராக வரும். பார்த்திங்கன்னா அது நல்ல ஒரு க்ரோத்து. நான் ரெண்டே ரெண்டு கட்டிங் மட்டும்தான் வச்சுருந்தேன். நல்லாவே வளர்ந்துருந்தது.
ம்,
இப்போ ரெண்டையுமே எடுத்து மாற்றிட்டேன். சூப்பராக ரெண்டு பிளான்ட் கிடச்சிருச்சு. இன்னும் ரெண்டு கட்டிங்ஸ் இருக்குது. அது தழைஞ்சா கூட.